உங்கள நிறைய பேர் வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வரும். நம்ம பேரண்ட்ஸ்ல நிறைய பேரும் என்டர்டைன்மெண்ட்டாக தான் பார்க்குறாங்க. பரதநாட்டியம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான விஷயமா, பொழுதுபோக்குறதுக்கா. டான்ஸ் கிளாஸ் வந்து பூரணமா ஒரு விஷயத்தை ஃபுல்ஃபில்லாக கத்துக்கணுன்றதுக்கு தான் நம்ம வரோம். இப்போ இந்த பரதநாட்டியம் கத்துக்கிறது மூலியமா நீங்க என்ன நல்லா கத்துக்கிறீங்க? ஆளாளுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழ் வார்த்தைகள்.
தமிழ் வார்த்தைகள். என்ன மாதிரியான வார்த்தைகள்?
பரமநிலை பெற.
ஆ, ஓகே. அப்படின்னா
எக்ஸ்ட்ரீம் லெவல் ஹாப்பினஸ்.
ஸோ இந்த மாதிரி நிறைய தமிழ் வார்த்தைகள்லாம் தெரி தெரியாத வார்த்தைகள், நம்ம யூஸ் பண்ணாத வார்த்தைகள்லாம் கற்றுக்கிறோம். அப்போ ஒரு லாங்குவேஜை ஃபுல்ஃபில்லாக கற்றுக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? Very good. வேற?
மேத்ஸ்.
மேக்ஸ். மேக்ஸ் எப்படி மகதி?
தாளம் போடுறப்ப அதோட கவுண்டிங்ஸில் மேக்ஸ் வரும்.
மேக்ஸ் வருது. அப்போ நம்ம ஆடும்போது
மேக்ஸ் இருந்தால் தான்
பண்ண முடியும், சொல்லிட்டே ஆடணும். ஸோ அப்புறம் வேற என்ன கத்துக்கிறோம்?
நிறைய கதைகள் கற்றுக்குறோம்.
நிறைய கதை, புராணம் சார்ந்த கதைகள் இல்லையா? அப்புறம் நம்மளுடைய ஹிஸ்டரி சம்பந்தமா நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், கரெக்டா? ஸோ டான்ஸ் எங்க இருந்து வந்தது, டான்ஸோட ஆரிஜினை பத்தி படிக்கிறோம். நம்ம பாட்டு கத்துக்கும் போது நடுவில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் நிறைய கத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இதுல எந்த எந்த சப்ஜெக்ட் நம்ம படிக்கிறோம்?
சோஷியல்.
சோஷியல். சோஷியல் தான் என்ன வருது? ஹிஸ்டரி, வரலாறு அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அதுக்கப்புறம் வெரி குட், கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு கத்துக்கிறோம்.
கான்சென்ட்ரேட்.
இந்த கான்சென்ட்ரேஷன் எப்படிமா பண்ணுவோம்? கண்ணை மூடின்னு உட்காந்து தபஸ் பண்றது கான்சென்ட்ரேஷனா? அதுவும் ஒரு விதமான கான்சென்ட்ரேஷன். அது எடுத்த உடனே எல்லாம் வராது. முதல்ல பாடி லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். டான்ஸ்ல எப்படி கான்சென்ட்ரேட் பண்றோம்? கால்ல ஒரு அடவு பண்றோம், கையில ஒரு விதமான டிஃப்ரெண்ட் மூவ்மெண்ட்ஸ் பண்றோம், கரெக்டா? இப்ப தாத்தை தைத்தாவே லெஃப்ட்ல பண்ணிட்டு தா தை தை தா தி தை தைத்தான் பண்றோம், தை தைத்தான் இப்படி பண்றோம், கரெக்டா? அப்ப காலுக்கும் கைக்கும் சம்மந்தமே இல்லை. சம்மந்தப்படுத்துறது எது? புத்தி. அந்த புத்தி நம்ம ஆடும்போது அந்த இடத்துல பிரசன்ட் ஆனா மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். என்ன கத்துக்கிறோம்?
அதர் லாங்குவேஜ் கற்றுக்குறோம்ண்ணா.
அதர் லாங்குவேஜ்னா
சான்ஸ்கிரிட்.
எப்படி?
கை முத்திரைகளை பிடிக்கிறது, அதை ஸ்லோகமாக சொல்லுறது, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குண்ணா.
Very good. So நம்ம முத்திரைகள் எல்லாமே சான்ஸ்கிரிட்ல தான் படிக்கிறோம், கரெக்டா? அப்போ அது ஸ்லோகமா சொல்லும்போது அது நம்மளுக்கே ஒரு புது விஷயமா இருக்கு. ஐயோ, நம்மளா ஸ்லோகம் சொல்றோம் அப்படின்னுட்டு. ஏன்னா நம்ம வீடுகள்ல அந்த பழக்கம் இருந்தா சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னும் போது புதுசா கத்துக்கணும் போது ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு பிரமிப்பு, நம்மளா சொல்றோம் இந்த ஸ்லோகத்தெல்லாம் அப்படின்னுட்டு. ஸோ முத்திரைக்கு முத்திரையும் கத்துக்கிறோம், சான்ஸ்கிரிட்ல அதுக்கான மீனிங்கும் பேரையும் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் தான் டான்ஸ்ல ஒரு பொக்கிஷமா நம்ம கத்துக்கிற விஷயங்கள்.